வணக்கம். சுதந்திர போராட்ட காலத்தில் ஆங்கிலேயர்களை இந்தியாவை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான தேசத்தின் மீது பற்றுக்கொண்ட போராட்ட வீரர்கள் போராடினார்கள். மிதவாதம், தீவிரவாதம் என்ற பிரிவும் இருந்தன. மிதவாதம் என்பது பேச்சுவார்த்தையின் மூலமாக செயல்பாட்டை முடித்துக் கொள்வது. தீவிரவாதம் என்பது அதை சற்று கடினமாக சொல்வது. வெளியே போகிறாயா இல்லையா என்று கேட்பது. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பயங்கரவாதம் வேறு, தீவிரவாதம் வேறு. இந்த தீவிரவாத அமைப்பில் திலகர் போன்றவர்களும் பாரதியார் போன்றவர்களும் வஉசி போன்றவர்களும் இணைந்திருந்தார்கள். மிதவாத இணைப்பினுடைய தலைவராக கோபாலகிருஷ்ண கோகலே, காந்தியடிகள் அவர்களெல்லாம் மிதவாத இயக்கத்தில் இருந்தார்கள். இந்த இரண்டு இயக்கத்தினுடைய நோக்கம் ஒன்றுதான், செயல்பாடுகள் தான் வெவ்வேறையாக இருந்தன. பலர் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டார்கள். உப்பு சத்தியாகிரகம் நடந்தது. வஉசி போன்றவர்கள் சிறைக்கு சென்று செக்கிழுத்தார்கள், கப்பல் ஓட்டினார்கள், எத்தனையோ நடந்தன. இப்படிப்பட்ட சூழலில் அன்றைய இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. எத்தனையோ இளைஞர்கள் தங்களுடைய உடல் பொருள் ஆவியை தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றாலும் கூட நம்முடைய நினைவில் நிற்கக்கூடிய 25 வயது இளைஞருடைய பெயர் தெரியுமா? வாஞ்சிநாதன். 1886ஆம் ஆண்டு செங்கோட்டையிலே, குற்றாலத்துக்கு அருகே இருக்கக்கூடிய செங்கோட்டையிலே ரகுபதி ஐயர் ருக்மணி அம்மாள் தம்பதியினராக பிறக்கின்றார். இவர் அங்கிருக்கிற பள்ளியிலே படித்து முடித்த பிறகு திருவனந்தபுரத்தினுடைய இந்த அரசர் கல்லூரியிலே BA படிக்கிறார். பிறகு அரசாங்கத்தினுடைய காட்டிலாகாவில் பணியிலே இருக்கிறார். அப்படி பணியிலே இருந்த காலத்தில் இவருக்கு முன்னீர் பள்ளத்தை சார்ந்த சீதாராமையருடைய மகளாகிய பொன்னாம்மாவை திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமணமாகி சில ஆண்டுகள் தான் ஆகின்றன. இளம் வயது, இளம் மனைவி, வாழ வேண்டிய வாழ்க்கை. இப்படி நேரத்தில் தான் இவருக்கு ஆங்கிலேயர்கள் நம்மை அவமானம் செய்கிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள், இது நம்முடைய நாடு, நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிவோம், அது நமக்கே உரிமையாம் என்பதையும் உணர்வோம் என்ற பாரதியினுடைய வார்த்தைக்கேற்ப நாம் இந்த ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு துணையாக ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பிலே அவர் இணைந்து கொண்டார். எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரி போன்றவர்கள் அந்த அமைப்பை நடத்தி வந்தார்கள். அதோடு மட்டுமில்லை, இவர் யாரோடு அதிகமாக பழக்கம் வைத்திருந்தார் என்று பார்த்தால் வாவேசு ஐயர் அவர்களுடைய சீடனாகவே இருந்தார். அதற்காகவே பாண்டிச்சேரி சென்றார். பாண்டிச்சேரியில் சென்று அவரிடத்திலே துப்பாக்கி சுடுகின்ற பயிற்சியையும் எடுத்துக்கொண்டார். வாவேசு ஐயருடைய அந்த பயிற்சி இவருக்கு துப்பாக்கி சுடுகின்ற திறனை தந்தது.
அந்தன குடும்பத்திலே பிறந்த இவர் ஆயுதத்தை கூட கையிலே தொடாத அவர்களுடைய அந்த வம்சத்தில் வாவேசி ஐயரிடத்திலே படித்து எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரியினுடைய துணையோடு அந்த அமைப்பிலே, தீவிரவாத அமைப்பிலே இருந்து கொண்டு வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது ஒரு நாள் இவருக்கு ஒரு பார்சலில் ஒரு ஆச்சரியமான பொருள் வந்தது. அது என்ன என்றால், அங்கிருந்து அனுப்பப்பட்ட ஒரு துப்பாக்கி, ஜெர்மன் துப்பாக்கி என்கிறார்கள். கையடக்க துப்பாக்கி. புத்தகத்தினுடைய உட்பகுதிகளெல்லாம் அறிக்கை வைக்கப்பட்டு அதற்குள் உள்ளே வைத்து அது பார்சலாக வருகிறது. அந்த துப்பாக்கியை வைத்து கொண்டு பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக இந்த பயிற்சி என்றால், நம்முடைய வஉசி அவர்களை சிறைக்கு அனுப்பியதோடு மட்டுமல்லாமல் அவர் சிறையில் படாத பாடுபடுவதற்கு காரணமாக இருந்த ஆஷ் என்கின்ற அந்த தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர், அவர் மீது அந்த இளைய சமுதாயத்துக்கு பெரும் கோபம் இருந்தது. அந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் ஒரு நாள் ஒரு ஆச்சரியமான கொலையாக நிகழ்ந்தது. எப்படி என்றால், ஆஷ் துரை தூத்துக்குடியிலிருந்து புறப்பட்டு கொடைக்கானலுக்கு தன்னுடைய மனைவியோடு முதல் வகுப்பு பெட்டியிலே செல்கிறார். செல்வதை தெரிந்து கொண்ட இளைஞர் குழுவில் ஒருவராகிய வாஞ்சிநாதன் மணியாட்சி ஜங்ஷனில் அந்த ரயில் நின்று கொண்டிருந்த போது வெளியே உலாவிக் கொண்டிருந்தார். உலாவிக் கொண்டிருந்தவர் என்ன செய்தார் என்றால், சட்டென்று உள்ளே சென்று அவருடைய ஆஸ்துரையினுடைய மனைவிக்கு எதிராக குழந்தைகள் கண்ணுக்கெதிரே ஆஸ்துரையை தன் கை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். கொன்றதோடு மட்டுமில்லை, தான் தப்பினால் தனக்கு மரணம் என்பதை தெரிந்து கொண்டு தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு அவரும் இறந்து போனார். அப்படி இறந்து போன அவருடைய பிரேதத்தை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் இறந்து விட்டதாக தகவல் கிடைத்தது. அவருடைய சட்டை பையிலே ஒரு கடிதம் இருந்தது. அந்த கடிதம் இன்று வரைக்கும் பேசப்படுகின்றது. சுதேசிகளாக நம்மை ஆளுகின்ற அந்த ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு வர வேண்டும், அவர்கள் கோமாமிசம் தின்னுகின்றவர்கள், அவர்களுடைய கொடூரத்திலிருந்து நம்முடைய அடிமைத்தனத்தை நீக்க வேண்டும், இளைஞர்கள் எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும் என்று அந்த கடிதத்திலே கையெழுத்திட்டு சங்கரன் என்கின்ற வாஞ்சிநாதன் என்கின்ற கையொப்பம் இருந்ததை சொல்கிறார்கள். இப்போது அந்த கடிதத்தை பற்றி நிறைய ஆய்வுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படியாக இருந்தாலும் 886இல் பிறந்த இவர் 1911ஆம் ஆண்டு 5ஆம் ஜார்ஜ் மன்னர் முடிசூட்டிக் கொள்வதற்காக இந்தியாவுக்கு வருகின்ற அந்த நாளில் காவல்காரர்களை கண்டாலே அஞ்சி ஓடுகின்றவர்கள் இந்தியர்கள், தமிழர்கள் என்றிருந்த போது ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்த வல்லமை பொருந்திய கலெக்டரையே சுட்டுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒரு தமிழனுக்கு, ஒரு இந்தியனுக்கு உண்டு என்று காட்டிய பெருமை வாஞ்சிநாதனுக்கு உண்டு. அதனால்தான் பிற்காலத்தில் மணியாச்சி ஜங்ஷனுக்கு வாஞ்சிநாதனுடைய பெயர் வைக்க வேண்டும் என்று குமரியானந்தன் போன்றவர்கள் வேண்டுகோள் வைத்தபோது அப்போதைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் மணியாச்சி ஜங்ஷனுக்கு வாஞ்சி மணியாச்சி என்ற பெயரை சுட்டினார் என்ற வரலாற்று செய்தியை பார்க்கின்றோம். இப்போது நமக்கு தெரிகின்றது, இன்றைக்கும் கூட நாம் பார்ப்பது என்ன என்றால், இளம் மனைவியையும் இளம் வயதையும் அனுபவிக்க வேண்டிய எல்லா இன்பங்களையும் விட்டுவிட்டு நாட்டுக்கு உழைத்த நல்லவர்களாக பலர் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அவர்களிலே ஒருவர் தான் நம்முடைய வாஞ்சிநாதன். அன்றைய இளைஞர்கள் வீரமிக்கவர்களாக இருந்தார்கள். இன்றைய இளைய சமுதாயத்தினர் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், அநீதி நிகழ்கிற போது, நாட்டுக்கான அநீதி நிகழ்கிற போது அதை காக்க நாம் போராட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தியாகத்தால் பெற்ற சுதந்திரம், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுள்ளமோ என்று பாரதி சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.